கீழே இருக்கு. அருமையான மாடு மாடு. இந்த பேரிகல்ல இருக்காங்க கீழே இருக்குப்பா. ஏய், இந்த பேரிகல்ல இருக்காங்க கீழே இருக்கு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. என்னாச்சுன்னு பாரு அவனுக்கு, அவனுக்கு என்னாச்சுன்னு பாரு. அருமையான வளர்ப்பு, மாடுபிடி வீரர். மன்னிக்கவும், மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? அருமையான வளர்ப்பு, சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் ஆரோக்கியசாமி சார்பாக ஒரு டைனிங் டேபிள் வாங்கியிருப்பா. மணப்பாறை கிழக்கு ஒன்றிய அமைப்பாளர் ஆனந்த் ஆரோக்கியசாமி சார்பாக கல்பாலிசான்பட்டி மேக்சல் மாடு. திரும்பவுமா திரும்பவுமா
நல்லா சொல்லட்டு விடு.
சின்னையா கொத்தனார் மாடு எல்எஸ் காரி ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. முடிஞ்ச தொட்டு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் வாங்கி டைனிங் டேபிள்.
ஏய் பாருங்க, இங்கிட்டு பாரு.
திண்டுக்கல் பில்லமநாயக்கன்பட்டி பத்மாவதி அம்மா அவர்களின் கதிர்பா. பத்மாவதி அம்மா அவர்களின் கதிர். திண்டுக்கல் பில்லமநாயக்கன்பட்டி மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் தெரியுறா, ரெண்டு பேரும் அட்டன் பண்ண மாடு வெற்றி பெற்றது. ஒரு பிரியாணி அண்டாப்பா. அஞ்சாளி களம். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒண்ணு ஏன்னா தம்பி பார்த்து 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 நல்லா பிடிச்சா ஏன்னா விட்டா மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடியா. தட்டி தட்டி கூப்பிடுது, வாடா வாடா வாடா, முடிஞ்சா தொட்டு போடுறா. மாடு கூப்பிடுது, முடிஞ்சா தொட்டு பாரு. மாட்டுக்கார் பிடிக்க சொல்றாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. விஜய் பிரதேஷ் மாடு, முத்தப்படையன்பட்டி எஸ்பி ஜான் பீட்டர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா. ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாட்டுக்காரங்க மாட்டை கூட்டிட்டு போங்க. வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்டதா மாட்டை கூட்டிட்டு போங்க. ராஜாளி கவுண்டன்பட்டி சுப்பிரமணி மேஸ்திரி மாடு, எஸ்பி ஜான் பீட்டர் சார்பாக அந்த மாடுப்பா. ராஜாளி கவுண்டன்பட்டி சுப்பிரமணி மேஸ்திரி மாடு, எஸ்பி ஜான் பீட்டர் சார்பாக அந்த மாடு. முடிஞ்சா தொட்டு பாரு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. கோயில் மாடுப்பா. சேவகமூர்த்தி ஐயனார் கோயில் மாடு. ஹோட்டல் வசந்த மலரும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு முடுக்குப்பட்டி வேலன் செந்தில் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிங்க. ஓலை கௌதம் பிரதர்ஸ் மாடு ஒரு ஆள் தட்டுப்பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. அதை வச்சு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. டிபன் மாட்டுக்கு மஞ்சள் போடாத, மாட்டுக்கு பரிசு கிடையாது. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி தனிஷ்கா மாடுப்பா. முடிஞ்ச ஒரு ஆள் தட்டுப்பாரு. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, சூப்பர் வீரரியா. அருமையான மாடு தம்பி, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒத்துமை பிடிங்க, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் பிடிக்காத. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் தம்பி, அருமையான வீரர். ஆடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர். 1 2 3. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் பரிசு வாங்கிக்க. ஒன்றிய செயலாளர் அண்ணன் ரொம்ப தூரம் கொம்பை பிடிக்க கூடாது. தம்பியோட ஃபர்ஸ்ட் வார்னிங், இனிமேல் கொம்பை பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கார் பரிசு வாங்கி. திருச்சி மாவட்டம் மலைப்பட்டி தொழிலதிபர் சந்திரன் மாடு ருத்ரன். ஒரு ஆள். ஏய் ஊதா டீச்சர் பின்னாடி போ, மாட்டுக்கார் பின்னாடி போ. ஏய் மாட்டுக்கார் பின்னாடி போலன்னா பரிசு போட மாட்டேன். ஏய் காது கேட்கல இல்லடா உனக்கு. ஏய் மாட்டுக்கார் பின்னாடி போயா, இந்த மாடு பரிசு கொடுக்காதீங்க. அண்ணா இந்த மாடு பரிசு கொடுக்காங்க. ஏய் பின்னாடி போயா. வீரர் பரிசு மட்டி நடேசன் கொழுந்தனார் மாடு TKP Pandi. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாவட்டம் சிறுநாயகம்பட்டி பாஸ்கர் மாடு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடியா. செங்குட்டுவன் பேர் சொல்ற மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். சாந்தாபுரம் குமார் மாடு, ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் MLA Palaniandi சார்பாக மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஐயனார் குளம் பிள்ளையார் கணேசன் மாடு TKP பேச்சு. மாட்டோட வந்த 20 பேரும் வெற்றி பெற்றார். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. அண்ணன் MLA Palaniandi சார்பா அந்த மாடு அருமையான மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட யாரும் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காரர் பரிசு கொடுங்க. ஒரு நிமிஷம் மாட்டுக்காரர் பின்னாடி போங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றதுப்பா. டைனிங் டேபிள் பா. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, களமே தெறிக்க விட்டுருச்சியா, களமே தெறிக்க விட்டுருச்சு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. நினைவாக தோட்டாப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். பிடிச்சா ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ரோசனுக்கு வந்த மாடு பாறைப்பட்டி சிமியோன் ராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஏய் சரியா அறுத்து விடுங்கப்பா. எப்பா சரியா அறுத்து விடுங்க கையில. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அந்த மாட்டை யாரும் அட்டன் பண்ணாதீங்கப்பா. அந்த மாட்டை யாரும் அட்டன் பண்ணாத, தட்டி விட்டுரு மாட்டை. வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற சர்க்கரை ஆலை MSK மகாமுனி கால முத்தப்புடான்பட்டி ரோசனுக்கு வந்த மாடுப்பா. முத்தப்புடான்பட்டி ரோசனுக்கு வந்த மாடு. இந்த பேட்சுக்கு கடைசி மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் இந்த மாடு.
ப்ரோ.
தம்பி மாட்டை விட்டுரு தம்பி.
ஏன்?
தம்பி மாட்டை விட்டுரு. ஏய் இருடா, மாடு கீழே விழுந்துச்சுல. புடி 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 புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஏய் நான் சொல்ல நீ மூடி நில்றா, எனக்கு தெரியும்ல, உனக்கு தெரியுமா? எனக்கு உன் வேலையை நீ பாடுறா.
இல்லை, இப்பயே எவ்வளோ சாப்பிட்டாலும் ஆனால் வளரவே முடியல.
இந்த பாஜி கடைசி மாடுப்பா. புனித அந்தோனியார் கோயில் மாடு, SS Arokiasamy வந்த மாடு. மாடு வெற்றி வர்ற மாடு மஞ்சம்பட்டி வண்டிக்கார ராஜா மாடு, சண்முகம் கான்ட்ராக்டர் சார்பா வந்த மாடு சின்ன இருப்பா. மஞ்சம்பட்டி வண்டிக்கார ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு தம்பி, மாட்டை விட்டு தம்பி. வர்ற மாடு MK brothers மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு படி எக்ஸ்ட்ரா படி தம்பி. CKM Kanagaraj வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு இனிமேல் யாரும் அட்டன் பண்ணாதீங்க. எல்லை கோடு வரைக்கும் போயிட்டு வந்த மாடு. மாடு போய் ஏய் தம்பி கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க. தொட்டுப்பார் காலையா வீரரா, சூப்பர் மாடுங்க. தலைமை அதிர்ந்து முத்தப்புடாம்பட்டி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி மஞ்சள் போடாத. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. ராஜ்குட்டி வீரர் பரிசு வாங்கிக்கப்பா. சேசராஜ் மாடு வெற்றிப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கி. ஒன்றிய கழக செயலாளர் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். இன்னும் மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒண்ணு மாடு.